Thirukkural என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
Pranavam தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு பார்த்தோம்னா ஒரு நாற்பது வயது வந்துருச்சுனாலே நம்முடைய கண் பார்வை பார்த்தோம்னா அந்த ஷார்ப்னஸ் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது. ஸோ நம்மளால ஒரு ஆப்ஜெக்ட்ஸை கிளியரா பார்க்க முடியல. ஒரு பேப்பர் படிக்கணும்னா கூட அதை நம்மளோட கிளியரா படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. அதனால கண்ணாடி போட்டா மட்டும்தான் தெளிவா தெரியுது. அந்த பார்வை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மங்கி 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 என்னவாகுதுன்னா ஒரு அறுபது வயது ஆச்சுனாலே அழுக்கு படலம் முழுமையாக உருவாகி கேட்ராக்ட் என்று சொல்றாங்க. அங்க பிளைண்ட்னஸே கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுது. அதை இழுக்கிறதுக்காக, அதை கரைக்கிறதுக்காக நம்ம கேட்ராக்ட் சர்ஜரி பண்றோம் இல்லைங்களா? ஆனா இன்னைக்கு சின்ன குழந்தைங்க பார்த்தோம்னா ஸ்லேட்ல எழுதுனா கூட அந்த ஸ்லேட்டை கூட பார்த்து எழுத முடியல, போர்ட்ல ஒரு லெட்டர்ஸே பார்த்து அவங்களால படிக்க முடியல. கண்ணாடி போட்டு படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு உருவாயிடுச்சு. அதுக்கு காரணம் என்ன? இன்னைக்கு நம்முடைய லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் தான். அதனால நீங்க சின்ன வயசுல இருந்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பயிற்சிகளை நீங்க செய்துட்டு வந்தீங்கன்னாக்கா நிச்சயமா உங்களுடைய பார்வை பார்த்தோம்னா நல்ல தெளிவான பார்வையாக அமையும். இப்போ கைகள் இந்த அளவிற்கு நீங்க வச்சுக்கோங்க. இப்போ வலது கை கட்ட விரலை பார்த்துட்டு இடது கை கட்ட விரலை பார்த்தீங்கன்னா ஒன், இப்படி நீங்க டுவெண்ட்டி டைம்ஸ்ல இருந்து ஃபார்ட்டி டைம்ஸ் வரையிலும் நீங்க செய்யணும் தினமும். நான் சும்மா ஒரு அஞ்சு முறை மட்டும் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். மெதுவா போகணும். One, two, three, four, five. இப்போ ஒரு செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் கைகள் ரெண்டையும் கோர்த்து கொள்றோம். இந்த பொசிஷனுக்கு வந்துக்கிறோம். தலையை நல்லா நேராக வச்சுக்கிறோம். நம்மளுடைய கண்கள் ரெண்டு கையினுடைய கட்டை விரலை பார்த்துட்டு மேலே தளத்தை பார்க்குறோம். திருப்பி கீழே கை கட்டை விரலை பார்த்தா ஒன். இப்படி நீங்க ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ் இருந்து ஃபார்ட்டி டைம்ஸ் வரை நம்ம பண்ணலாம். நான் உங்களுக்கு ஒரு ஃபைவ் டைம்ஸ் மட்டும் மெதுவாக செஞ்சு காமிக்கிறேன். One, two, three, four, five. இப்போ ஒரு அஞ்சு செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ கைகள் வந்து ஒரு அடிக்கு இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வலது கை நல்லா மேலே தூக்கிங்க. இந்த இடத்துல இருந்து ஒரு அடிக்கு நம்ம வச்சுக்குவோம். இப்போ கீழ் இருக்கக்கூடிய கையை நான் பார்த்துட்டு மேலே இருக்க வலது கையை பார்த்துட்டு திருப்பி கீழே இருக்கக்கூடிய இடது கையுடைய கட்டை விரலை பார்த்தா ஒன்று. நான் ஒரு அஞ்சு முறை மட்டும் செஞ்சு காமிக்கிறேன். One, two, three, four, five. அப்படியே கையை மாற்றிக்கிறோம். One, two, three, four, five. இப்போ ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ ஹாஃப் ரவுண்ட் அளவுக்கு கைகளை இப்படி வச்சுக்கிறோம். இப்போ இடது கையை நான் பார்த்துட்டு அப்படியே மேலே பார்த்துட்டு வலது கையை பார்த்துட்டு திருப்பி இடது கையை பார்த்தா ஒன். நீங்கள் ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ் இருந்து ஃபார்ட்டி டைம்ஸ் நீங்கள் செய்யணும். One, two, three, four, five. இப்போ அப்படியே கைகளை நம்ம நல்லா மேலே தூக்கிக்கிறோம். இப்போ அதே மாதிரி ஹாஃப் ரவுண்டு இடது கையை பார்த்துட்டு திருப்பி கீழ்த்தளத்தை பார்த்துட்டு வலது கையை பார்த்துட்டு திருப்பி கீழ்த்தளத்தை பார்த்துட்டு இடது கையை பார்த்தா ஒன். ஒரு ஃபைவ் டைம்ஸ் நான் செஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி டைம்ஸ் செய்யலாம். One, two, three, four, five. ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும் கண்களை. இப்போ நம்ம ஃபுல் ரொட்டேஷன் பண்ணுறோம். இடது பக்கத்துலேருந்து வலது பக்கமாக ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ் டு ஃபார்ட்டி, அப்புறம் திருப்பி இடது பக்கத்துலேருந்து வலது பக்கமாக ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ் நம்ம பண்ணுறோம். இப்போ நான் ஒரு ஃபைவ் டைம்ஸ் மட்டும் நான் செஞ்சு காமிக்கிறேன். One, two, three, four, five. அப்படியே opposite. One, two, three, four, five. ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் அடுத்தது மூக்கு நுனியை பார்க்குறீங்க, கண்களை மூடி நேராக பார்க்குறீங்க. இப்படி ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ் வந்து ஃபார்ட்டி டைம்ஸ் வந்து நம்ம செய்வோம். நான் ஒரு ஃபைவ் டைம்ஸ் செஞ்சு காமிக்கிறேன். மூக்கு நுனியை பார்க்குறேன், கண்களை மூடுறேன், நேராக பார்க்குறேன். One two three four five. ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய புருவத்தினுடைய மையத்தில் பார்த்தோம்னா ஒரு சின்ன ஒரு புள்ளி மாதிரி தெரியும். அந்த புள்ளியை நல்லா அழுத்திக்கோங்க. இப்போ ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ் நம்ம அந்த இடத்துல ஒரு அழுத்தம் கொடுப்போம். One two three four five. Twenty times நீங்கள் செய்யலாம். ஆனால் நான் ஒரு ஃபைவ் டைம்ஸ் மட்டும் செஞ்சேன். அதே மாதிரி இந்த சைடில் இருக்கக்கூடிய நர்வ்ஸ் நரம்புகளை நம்ம அழுத்தம் கொடுக்குறோம், நல்லா ஸ்டிமுலேட் பண்ணுறோம். One two three four five. அதே மாதிரி கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய நரம்புகள் one two three four five. உள்முகமாக அதே மாதிரி one two three four five. இப்போது மேலே நம்மளுடைய கண் ரப்பையில் சென்டர் பகுதியில் வச்சுக்கோ. ஒரு ஹண்ட்ரட் அண்ட் எயிட் டைம்ஸ் நீங்கள் செய்யலாம். One two three four five six seven eight nine ten. இப்படி நீங்கள் கண் பயிற்சி நீங்கள் இந்த சின்ன வயசுல இருந்து இந்த பயிற்சிகளை நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாக்கா நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்கள் நீங்கள் கண்ணாடி போட வேண்டியது இருக்காது. ஆக கேட்ராக்ட் உங்களுக்கு வராது. ஆக நீங்கள் இந்த கடைசி வரையிலும் நம்முடைய முன்னோர்கள் எப்படி தெளிவாக கண்களாக அவங்க பார்வை இருந்துச்சு, நிச்சயமா உறுதியாக இருக்கலாம். அதிகமான பழங்கள் காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா கண் பார்வை உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். ஆகையினால இன்றைக்கு நாம கண் பயிற்சியை நம்ம பார்த்தோம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.